பழனியில் திருமணமான பெண்ணை தடை செய்யப்பட்ட முத்தலாக் முறையில் விவாகரத்து செய்து ஆயிரத்து ஐநூறு ரூபாய் நிவாரணமாக அனுப்பியுள்ளதை எதிர்த்து பாதிக்கப்பட்ட பெண் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் எவ்வித நடவடிக்கையும் எடுக்க மறுப்பதாக பாதிக்கப்பட்ட பெண் கண்ணீர் மல்க பேட்டி அளித்துள்ளது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது திண்டுக்கல் மாவட்டம் பழனியைச் சேர்ந்தவர் சதக்கத்துள்ளா ஃபேன்சி கடை நடத்தி வரும் இவருக்கு நசரின் ஃபாத்திமா என்கிற மகளும் ஏக்தாவூத் என்கிற மகனும் உள்ளனர் மகள் நஸ்ரின் ஃபாத்திமாவிற்கும் திருப்பூரைச் சேர்ந்த காதர் ரியாஸ் என்பவருக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் இரண்டாம் தேதி திருமணம் நடைபெற்றது மகள் நஸ்ரின் ஃபாத்திமாவிற்கு முப்பத்தி இரண்டு சவரன் நகைகள் வரதட்சணையாகவும் பத்து லட்சம் ரூபாய் செலவில் திருமணமும் செய்து வைத்தார் திருமணமாகி ஒரு மாதமே ஆன நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பர் இரண்டாம் தேதி நஸ்ரீன் ஃபாத்திமாவை பழனிக்கு அழைத்து வந்த கணவர் காதர் ரியாஸ் தந்தை வீட்டில் விட்டுவிட்டு சென்றார் அதன் பிறகு பாத்திமாவை திருப்பூருக்கு திருப்பி அழைத்துச் செல்லவில்லை என தெரிகிறது இதுகுறித்து கேட்டபோது மேலும் பத்து லட்சம் ரூபாய் வாங்கித் தந்தால்தான் அழைத்துச் செல்வதாக கணவரும் கணவரின் குடும்பத்தினரும் தெரிவித்ததாக கூறப்படுகிறது இதுகுறித்து பலகட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் உடன்பாடு ஏற்படாததால் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினர் மீது பழனி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு வரதட்சணை புகார் அளித்தனர் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் நீதிமன்ற உத்தரவு பெற்றும் காவல்துறையின் நடவடிக்கை எடுக்கவில்லை இந்நிலையில் கடந்த இருபது நாட்களுக்கு முன்பு நசரின் பாத்திமாவிற்கு கணவர் காதர் முத்தலாக் மூலம் விவாகரத்து செய்வதாக பதிவு தபால் அனுப்பியுள்ளார் மேலும் திருமணமாகி முப்பது நாட்களில் கணவர் வீட்டில் வாழ்ந்த இருபத்தி இரண்டு நாட்களுக்கான பரிசுத் தொகையாக ஆயிரத்து ஐநூறு ரூபாய் அனுப்பியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார் இதையடுத்து அதிர்ச்சி அடைந்த நஸ்ரின் ஃபாத்திமா தடை செய்யப்பட்ட முத்தலாக் முறையில் விவாகரத்து செய்வது சட்டவிரோதமானது என்று கூறி பழனிநகர காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார் ஆனால் நஸ்ரின் ஃபாத்திமாவின் புகாரின் மீது போலீசார் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என நஸ்ரின் ஃபாத்திமா கூறினார் கரெக்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டாவது மாதம் வந்து எங்கள் காக்கம் நாங்கள் கல்யாணம் பண்ணி வச்சோம் எல்லாம் சேர்ந்தா பண்ணி வச்சோம் ஆனால் பட் நாங்கள் விசாரிக்கல கரெக்டாக இனி முப்பது நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எட்டாவது மாதம் கல்யாணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஒன்பதாவது மாதம் அவங்க கொண்டு வந்து நக இன்னும் இன்னொரு விபம் சேர்த்து வேணும் அப்படின்னு சொல்லி அவங்களே வீட்டில் வந்து விட்டுட்டு போயிட்டாங்க நாங்கள் எவ்வளோ பேசி பார்த்தோம் எதுவுமே செட் ஆகல தே தென் வந்து நாங்கள் வந்து ஆளுமன் போலீஸில் வந்து வராசனை குடும்பம் கொடுத்தோம் கேஸை கொடுத்தோம் பட் எந்த ஆக்ஷன் ஜீரோ ஆக்ஷன் கடைசியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா நாங்கள் போய் கொடுப்போம் அவங்க வந்து பார்ப்பாங்க எங்கள் கேஸ் காணா போயிடும் எங்கள் கேஸ் தூக்கி போட்டுருவாங்க எட்டு மாதம் என் கேஸ் வந்து செத்துருச்சு திருப்பி வந்து நாங்கள் வந்து ஹைகோர்ட் சாரி கோர்ட்டில் வந்து நாங்கள் அப்பீல் பண்ணி கடைசியில் வந்து கோர்ட் டேரக்ஷன் படி நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோம் அந்த எஃப்ஐஆர் போடுறதுக்கு முன்னாடி அவங்க வந்து நாட் நவுனில் வந்து போயிட்டாங்க ஏபி வாங்கிட்டாங்க ஏபி வாங்கினப்போ கூட வந்து அவங்க யார் ஹைகோர்ட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா உங்கள் நகையை கொடுத்துருங்கன்னு சொல்லி ரைடுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க போய் பார்க்குறப்ப எந்த நகையும் கிடையாது ஸோ நகை காணான்னு சொல்லி நாங்கள் திருப்பி ஹைகோர்ட் பண்ணுவோம் ஹைகோர்ட் டேரக்ஷன் படி வந்து எங்களுக்கு வந்து ஃபோர் இது சாரி டேரக்ஷன் கொடுக்குறாங்க பழனிக்கு பழனி ஜெயம் வந்து எங்களுக்கு வந்து ஆர்டர் கொடுக்குறாங்க நீங்கள் இந்த மாதிரி வந்து உங்கள் ப்ரைவேட் கம்பெனி கொடுங்க அப்படின்னு சொல்லி ஜெயம் வந்து ஆர்டர் கொடுத்துறாங்க அதை கொண்டு வந்து நாங்கள் வந்து எஸ்பி ஆஃபீஸில் கொடுக்குறோம் டிஎஸ்பி பார்க்குறோம் எஸ்பி பார்க்குறோம் எல்லாரையும் பார்க்குறோம் பட் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா நீங்கள் வந்து இப்போ வந்து சீட்டிங் ஃபோர் டுவெண்ட்டிக்கு வந்து கேஸ் போட்டிருக்கீங்க ஃபோர் டுவெண்ட்டிக்கு ஆர்டர் வாங்கியிருக்கீங்க இந்த ஆர்டரை வந்து நீங்கள் பழைய எஃப்ஐஆர் போட்டிருக்கீங்களா அதை நாங்கள் சேர்த்தி விட்றோம் அந்த மாதிரி சொல்கிறாங்க அது எப்படி சேர்த்த முடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் போட்ட கேஸ் வரரசன் கொடுமை இப்போ கொடுத்துருக்கு சீட்டிங் கேஸ் ரெண்டு கேசும் ஒன்றாக்கிட்டால் அடுத்த வருஷம் வந்து சப்போஸ் எங்களை கொண்டுறாங்க அப்படின்னா இந்த கேஸ் அதில் சேர்த்திருவாங்களா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் நாங்கள் போட்டது வரட்சன் கொடுமை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சீட்டிங் பண்ணிட்டாங்கன்னு எங்களுக்கு தெரியுது ஸோ வந்து கோர்ட்டே வந்து ஆர்டர் கொடுக்குது நீங்கள் வந்து இதுக்கு நடவடிக்கை எடுங்க அவங்க மேலே மோசடி கேஸ் திருட்டு கேஸ் போட்டு நடவடிக்கை எடுங்கன்ட்டு இப்போ இதுக்கும் வந்து நாங்கள் அதிலே சேர்த்துருவோம் அப்படின்னா அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சப்போஸ் நான் எல்லாம் கொண்டா இப்போ இவங்களை கொண்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பதினாறு நம்பரில் எல்லாம் சேர்த்து எங்களை எல்லாம் எங்களுக்கு இதுக்கு என்ன சொல்யூஷன் தெரில அது மட்டும் வந்து பாஞ்சு நாள் இருக்கப்ப வந்து முத்தலாக்கில் வந்து நோட்டீஸ் விட்டுருக்காங்க நோட்டீஸ் விட்டுருக்கான்னு சொல்லி நாங்கள் எஸ்பி ஆஃபீஸ்க்கு நான் தான் போகிறோம் தான் போகிறோம் போய் பார்க்குறோம் பார்த்தப்ப அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அப்படி ஒரு சட்டம் எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க இப்போ சின்ன பிள்ளைங்களை கூட தெரியும் நெட்ல அடிச்சு தான் தெரியும் முத்தலாக்கு நைன் அட்டு ஆனால் அவங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு ஒரே டாக் கொடுத்தாங்க எங்களுக்கு தெரியாது அதுக்கப்புறம் வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்காக வந்து டிஎஸ்பி சார் கொடுத்தாங்க டிஎஸ்பி சார் கூப்பிட்டாங்க அம்மா நாங்கள் பார்க்குறம்னு சொன்னாங்க அவர் சாரும் சொன்னார் இந்த மாதிரி இருக்குது நெட்டில் இருக்கமா நாங்கள் பார்க்குறோமான்னு சொன்னாங்க எந்த ஆக்ஷன் கிடையாது ஸோ வந்து நாங்கள் வந்து மனித உரிமை ஆணையத்துக்கு வச்சோம் மனித உரிமையான என்ன இருக்காது இல்லைன்னு கூட எனக்கு தெரில மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம் முக்கியமாக மாநில மகளிர் ஆணையத்துக்கு வச்சோம் இந்த ஏடி ஏடிக்காட்டு நான் காட்டேன் பத்து பிசாக் புரோஜனம் எதுவுமே ஆகலை புரோஜனமே இல்லை இப்போ வரைக்கும் எந்த இது ரெஸ்பான்ஸ் கிடையாது அவங்க உறுப்பினருக்கு மட்டும் தான் வருவாங்க போகல மற்றவங்களுக்காக வரமாட்டாங்க போல் எங்களுக்கு தெரில அதுக்கப்புறம் வந்து சிஎம் சிலுக்கு வச்சோம் சிஎம் சில வந்து ஆனால் சிஎம்சில் ஒன்று ஹெட்ஸ் ஆஃப் என்னென்னு கேட்டால் கொடுத்து ஒரே வாரத்தில் கூப்பிட்டாங்க கூப்பிட்டாங்க நாங்களும் போய் பார்த்தோம் ஆனால் என்னென்னா பத்து பைசா பிரச்சன முடியாது சிஎம் சார் என்ன சொல்கிறாங்கன்னா அம்மா நீ சிஎம்சில போய் யார் கொடுத்தாலும் சரி நீ தான் ஃபஸ்ட்டு கேஸ் எங்களுக்கு வந்து அமல்மெண்ட்டெலாம் இருக்குது எல்லாமே இருக்குது பட் ஆனால் எடுக்க முடியாது ஓப்பன்ட்டாக கொடுத்துறாங்க இப்போ இதுக்கு என்னென்னு கேட்டால் இப்போ அவங்கள இப்போ ரெண்டு வருஷம் இந்த பிரச்சனை போயிட்டுருக்கு யாருமே எந்த நடவடிக்கை எடுக்கல இது எல்லாமே வந்து அவங்களோட அலட்சிய போக்குனால தான் ஃபஸ்ட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வரட்சன் கொடுமை கொடுத்தப்பயோ வந்து அவங்க ஏதாச்சும் ஆக்ஷன் எடுத்தினாங்கன்னா இப்போ இந்தளவுக்கு ஒரு போயிருந்துருக்காது இப்போ முத்தலாக்கில் வந்து எங்களுக்கு வந்து அவங்களை அரஸ்ட் பண்ணி நீங்கள் நடவடிக்கை எடுக்கணும் என் பேர் நஸ்ரின் பாத்தி எனக்கு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பெரியவங்களாம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க பழனியில் திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்தவங்களுக்கு அவங்க வந்து முப்பதே நாளில் மேரேஜ் ஆகி என்னோட முப்பத்தி ரெண்டு பவுன் நகையும் பிடுங்கிக்கிட்டு வலுக்கட்டாயம்மா என்னை வந்து வரதட்சணை கொடுமைப்படுத்துறதும் இல்லாமல் என்னோடய பத்து லட்ச ரூபா செலவு ஃபுல் பணத்தை ஃபுல்லாக செலவழிச்சிட்டு இன்னுமே இங்கே வாழ்றதுக்கு உனக்கு தகுதி இல்லைன்னு சொல்லி பழனியில் கூப்பிட்டு வந்து விட்டுட்டு போயிட்டாங்க அதுவும் இல்லாமல் இன்னும் எனக்கு நகை வேணும் பணம் வேணும்னு சொல்லி குடும்பப்படுத்தினாங்க இது சம்மந்தமாக நாலுவம்மன் போலீஸ் ஸ்டேஷனில் பழனியில் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் அவங்க வந்து எடுக்கவே இல்லை அந்த கேஸை வந்து அவங்க வந்து பார்த்துட்டு போனாங்க அதோடு அந்த கேஸ் வந்து அப்படியே தூக்கி போட்டாங்க இவ்வளோ தூரம் நான் வந்து ஒவ்வொரு பக்கமும் போய் கேஸ் கொடுத்தோம் இது பண்ணலை இப்போ பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி முத்தலாக்கில் அவங்க நோட்டீஸ் விட்டாங்க இந்த இது மூலமாக இந்த குடும்பத்தில் மேரேஜ்ன பேரில் திட்டம் போட்டு என்னோடய லைஃபு வேஸ்ட் பண்ணதும் இல்லாமல் இப்போ முத்தலாக்கில் நோட்டீஸ் விட்டதுனால என்னோடய லைஃபே போயிடுச்சு ஆமாம் எஸ்பி ஆஃபீஸில் இந்த முத்தலாக் சம்மந்தமாக நான் எஸ்பி ஆஃபீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணதுக்கு அவங்க வந்து முத்தலாக்னால் என்னன்னு கேட்டுட்டாங்க இப்போ வந்து அவங்க எல்லாத்துக்குமே தெரியும் முத்தலாக்னால் இது எவ்வளோ பெரிய அஃபென்ஸ் அப்படின்ன மாதிரி நீங்கள் கூகுளில் செக் பண்ணுங்கிறனாலே தெரியும் முத்தலாக் வந்து கிரிமினல் அஃபென்ஸ்ன்னு சொல்லி ப்ராடாகவே கொடுத்துருக்காங்க அதுவும் இல்லாமல் அவங்க வந்து இந்த மாதிரி கேட்டது எனக்கு ரொம்ப அதிர்ஷ ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது நான் இது சம்மந்தமாக சிஎம் செல்லுக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தேன் அவங்க வந்து உடனே எடுத்துட்டாங்க ஒன் வீக்கில் எனக்கு ரிப்ளை கிடச்சிது அந்த ரிப்ளைக்கும் எடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டாங்க அதனால் பத்து விஷயம் இல்லை இந்த கேஸ் வந்து எங்கே போனாலும் எடுக்க முடியாது அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்ணியிருந்தாலும் ஜியோ பாஸ் பண்ணியிருந்தாலும் எடுக்க முடியாது இதுதான் ஃபர்ஸ்ட் கேஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க ஓப்பனாகவே சொல்லிட்டாங்க இதனால் நான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சருக்கு வந்து ஸ்ட்ரைட்டாகவே வந்து அவங்க தலையிட்டு எனக்கு இந்த பிரச்சனையை வந்து இந்த முத்தலாக் சம்மந்தமாக நோட்டீஸ் விட்டு என்னோடய லைஃபை வந்து கெடுத்து விட்டவங்களுக்கு அந்த குற்றவாளிகளை விடக்கூடாது அவங்கள அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு கரெக்டான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அதுவும் இல்லாமல் என்னோடய முப்பத்தி பவுன் நகையும் எனக்கு செஞ்ச கொடுமைகளுக்கு கரெக்டான நிதி வாங்கி கொடுக்கணும்னு கேட்டுக்கிறேன்